இருந்தாலும் டெல்லி ராமு சுப்புலட்சுமி மகன் ஆர் ராமநாதன் சார்பாக ரூபாய் 5001 நன்கொடை வழங்கிய அந்த நல்ல இதயத்துக்கு நன்றி. வையம்பட்டி கிராமத்தார்களுக்கு நன்றி. டெல்லி ராமு சுப்புலட்சுமி மகன் ஆர் ராமநாதன் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் தம்பி முருகன், என் அன்பு மகன் நரிக்குடி அருகாமுள்ள குருவினதில் சேர்ந்த பாண்டி, அது ஆல்டிப்பட்டி என் அன்பு தம்பி மகேஷ். எங்கேடா உட்காந்துருக்க? ஏன்னா இப்போ நான் போகிற ஊர்களில் ஆளுகளை பார்த்து பயப்படுறதில்ல, யூடியூப் சேனலை பார்த்து பயப்படுறேன். அறந்தாங்கி பக்கம் நாடகம் 70 கேமரா மறைச்சிட்டாங்க. ஊர் நாட்டாம வந்தார், நீ நாடகம் நடிச்சு நக்குனது போதும் வெளியே ஓடா அப்படின்ட்டார். என்னென்ன அம்புட்டு பேரும் மறைச்சிக்கிட்டாங்க, நாங்கள் தெருவில் தெரியாடா. அதனால் நீங்கள் ஓரமாக உட்காந்துருக்கீங்க, நன்றி. எக்கோ இருக்கா ப்ரோ? கொஞ்சம் வைங்க. Hello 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 hello.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு,
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு மருதங்குடிடா மருதுடைய ஐயனாரு,
இன்னைக்கு மருதங்குடி ஐயனாரு
கும்பாபிஷேகத்தை பார்க்கத்தானே,
கும்பாபிஷேகத்தை பார்க்கத்தானே
ஆளு வந்து கூடிருச்சானே.
ஆளு மட்டும் கூடிருச்சு. நானே
மலைக்கு மகாலிங்க,
மலைக்கு மகாலிங்க,
அட மலைக்கு நல்ல மகாலிங்க,
அட மலைக்கு நல்ல மலைக்கு நல்ல மகாலிங்க.
நான் ஆளு முட்டை போண்ட மாதிரி இருக்கேன், என்னத்தை கத்த போறேன்னு நினச்சேன். பரவாயில்லையே, வெதரை ஒன் சைடு ஏற்றிக்கிட்டு அடிக்கிறியாடா.
பாடு பாடு.
மாமதுர சொக்கலிங்க,
மாமதுரே சொக்கலிங்க,
தானாமுலத்தலிங்க,
தனமுளச்சலிங்க,
தனுஷ்கோடி ராமலிங்க,
தனக்கோடி ராமலிங்க, தன நானே நானே.
செரு பிஞ்சு நல்லா தானே பாடினேன். என்ன கோத்தா விட்டு தரனா போடுற? பாட்டு எது படிக்கிறேன்னா அதை மட்டும் வாங்கி பாருங்க ப்ரோ.
சரி ப்ரோ, கோச்சுக்காதீங்க.
நாத்து நட்டு நடவு நட்டு,
நாத்து நட்டு நடவு நட்டு
என்னடா ஒன்னாடு வாய்ப்பாடு மாதிரி முடிச்சு நாத்து நட்டு நடவு நட்டு பாட்டு ப்ரோ.
அவ்வளவுதான். சரி பாடுங்க ப்ரோ.
நாத்து நட்டு நடவு நட்டு,
நாத்து நட்டு நடவு நட்டு,
எங்க அப்பத்தா விட்டு நாத்தாங்க ஊரா நட்டு.
எங்க அப்பத்தா வீட்டு நாத்த பாட வரலடா.
ஐயா அந்த பெட்டிக்காரனுக்கு சம்பளம் கொடுக்காதீங்கய்யா. ஏன்னு கேளுங்களேன், அவன் வாங்கி பாடும்போது ஒரு சிரமப்படுவேன். ஏன்னா அவன் சிமுண்டு மூட பெருசு, சேருக்குள்ள மாட்டிக்கிருச்சு, அப்படியே நெல்லிக்கிறான் தாயிலி அப்படியே.
அவவாரம் பொழுதா 800 நாள் வேலை பார்த்து வேதனைப்பட்டு
அவ வாரா புதுசா வாரா 100 நாள் வேதனைப்பட்டு
அப்பத்தான் இந்த காலத்துலயே அது புதுசா வருவாளாடா, அது சுருங்கி போய் தொழில.
வீட்டுல சும்மா படுத்து கிடந்த கிழட்டம் பையன்
வீட்டுல சும்மா படுத்து கிடந்த கிழட்டு பையன்
இன்னைக்கு விட்டு படம் பார்த்து வினைய இழுத்துட்டானே.
அந்த படத்தை நான் பார்த்ததே இல்ல.
கூட்டரம கூடிருச்சு நம்ம நாடகத்தான் பக்கத்தானே.
போடு குடரும குடி இருக்கு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
அது வந்து கோடிருச்சான் அண்ணானே, அது வந்து கோடிருச்சான் அண்ணானே.
ஆளு வந்து
இந்த ஆடரந்த கூட்டாந்தில மருதங்குடி ஆடரந்த கூட்டாந்தில நானே.
ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ.
பாடி மகிழ்ந்திடுவோம் மச்சான், வந்த வசம் தேடிடுவோம்.
பாடி மச்ச மச்ச தேடிடுவோம்,
பாடி மகிழ்ந்திடுவோம் மச்சான், வந்த வசம் தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம் மாமா,
விளையாடுவோம் ஏமாமா.
ஓடி விளையாடுவோம் மாமா. இந்த ஓடரந்த கூட்டாந்தில எழல மாமா மருதங்குடி ஓடரந்த கூட்டாந்தில எழல மாமா.
ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ.
ஒரு திரண்டிருச்சு உள்ள மருதங்குடி ஒத்துமையாகிருச்சு புள்ள ஒத்துமையாகிருச்சு
ஒரு திரண்டு இருச்சு.
ஒத்துமையாகிருச்சு புள்ள ஒத்துமையாகிருச்சு நாடு திரண்டிருச்சு மாமா.
நாடு திரண்டு இருச்சு ஏமாமா.
நம்ம நாடகத்தை பார்க்காதானே இடையில மாமா பள்ளி திருமணம்.
இது யாருக்கும் தெரியாது. நானே தான் பார்க்காதானே ஏலேலமா
ஏலா ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ ஏலா ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ.
பக்கமெல்லாம் இப்படி இருக்குன்னு ஏற்கனவே கராடத்தில் அடிச்ச ஆளுகளாப்பா. அடி என் சிங்கம் கொல்றானடா ரங்குறாங்கன்னு சில் ஜங் சக் பொன்னாடா போத்தி விட்டுருங்க அப்போ. ஏன்னா குளிர் காலம், நீங்கள் உணர்ச்சியை பட்சப்பட்டுக்கிட்டு தலைமுறாங்கிற ஆள் பூரா ஆளுக்கு ஒன்றா போட்டுக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு கிடைக்காது.
இவர் யாரு? அது யாரா பேசிக்கிட்டே இருக்கேன், அதில் காசை வட்டி போட்டுருவேன் ஒழுங்குமாறு. நான் MKR அன்பாலயத்திலே அன்பு விநாயகர் என்று ஒரு திருக்கோவில் திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது என்னுடைய MKR அன்பாலயத்தில். அதற்காக ரூபாய் 5050 நன்கொடை திருப்பணிக்காக வழங்கிய என் அன்பு தம்பி ஆலடிப்பட்டி யூடியூப் சேனல் நடத்த வரக்கூடிய ஆலடிப்பட்டி மகேஸ்வரன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி. வணக்கம் அன்பு தம்பி ஆலடிப்பட்டி மகேஷ். டீசலுக்கு காசு இல்லைன்னு நினச்சேன். திருப்பணிக்கு வரும்போது என்ன பிரச்சனையா? இங்கே ஆறு மணி கொண்டிருக்கின்ற எனது அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த எப்படி நெளிச்சு வர்றான் பாரு, தண்ணியில் நீர் யானை கிடந்துச்சு வர அது மாதிரி என்ன அவனை அரண் 100 ரூபா தரேன் அவன் அடிவேன். மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடியை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறார்கள். இங்கே மிருதங்கத்தோடு அன்பு தம்பி இரட்டையாளத்தைச் சேர்ந்த எம் காளீஸ்வரன் அவர்களுக்கு மருதங்குடி மருதுடைய ஐயனார் ஆலயம் கும்பிடக்கூடிய பக்தகோடி சார்பாகவும் மருதங்குடி கிராமத்தார் சார்பாக பொன்னாடையை போத்தி கௌரவப்படுத்துகிறார். போட்டியா? சொல்ல சொல்ல போடு. நான் அந்த டைம் கோஆப்ரேட் பண்ணுங்க ப்ரோ.
ரொம்ப பெருமையா இருக்கு.
அவனை அந்த போட்ட துண்டை வாங்குவேன், அவன் அடங்கவே மாட்டேன். அவன்கிட்ட கெட்ட மழக்கம் அதேன். என்ன சொல்கிறேன், எனக்கு மறந்து வச்சடா பேர். உன் பேர் என்ன, சுப்பையாவா என்னவா? இங்கே பலவாத்தியத்து கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் AK Arul, Pudukkottai அருள் அவர்களுக்கு பொன்னாடியை பொறுத்து கௌரவப்படுத்துகிறார். அந்தோனியா இங்கே தாளம் இழுத்து கொண்டிருக்கோம். இவன் பேரை சொல்லும் போது எனக்கு சிரிப்பு வருமே. நீலகண்டே முருங்கைக்காலம் ஒடிஞ்சு விழுந்துரும்.
அத்தி
நீலகண்டன் அவர்களுக்கு பொன்னாடியை பொறுத்து கௌரவப்படுத்துறார்.
இங்கே பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை அண்ணன் MKR அன்பாலயத்தைச் சேர்ந்த MKR Radhakrishnan அண்ணா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
இந்த அன்பு ஒன்று போதும் ஐயா. இந்த யூடியூப் சேனல் எடுக்கிற ஆளுகளுக்கு போட்டு விடுங்கய்யா. இருக்காயா தம்பி காடமங்கலம் முருகன் அவர்களுக்கும் என் அன்பு மகன் குருவினந்த பாண்டி அவர்களுக்கும் ஆலடிப்பட்டி மகேஸ்வரன் அவர்களுக்கும் பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறது. பாண்டி வந்து வாங்கிக்கிறட்டு, முறியன் வந்துட்டான சாண்டை தள்ளி விட்டுருவாங்க. இங்கிட்டு வாடா மகேஷ், நீ வாப்பா மேடைக்கு வா. அப்போ தான் நான் யூடியூப்பில் தெரியுமா. வாடா, கேமராவை நல்லா இழிச்சு வைடா, விரிச்சு வைடான்ட்டேன். இந்தா இந்த பேசுகிற ஆள் யாருப்பா? இம்மிடியிட்டாக நீ போகிறது நல்லது. ஏன்னா முதல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி நாடகம் பார்க்க போகாத ஆளுங்க காலையில் பேசுவிய, நல்ல நாடகம் சொன்னாங்க நாங்கள் பார்க்க முடியும்னு. இப்போ நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. என்னப்பா போட்டுருவா போட்டுருவான்னு ஓன் டியூட்டி நீ கரெக்டாக இருக்க, என் டியூட்டியை நான் பார்க்க வேணாமா? இன்னைக்கு உலகம் பூரா இந்த மருதங்குடியில் மருதங்குடி கிராமத்தார்கள் இந்த மருதுடைய ஐயனருக்காக நாடகம் நடத்தினதை உலகம் பூரா கொண்டு செல்லக்கூடிய இந்த 3 பேர்த்துக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஏன்னா அப்படிலாம் கைதட்டு வாங்கி கொடுத்தாத்தே நல்லா க்ளோஸ்அப்பில் எடுப்பாங்க. இல்லாட்டா டான்ஸு ஜெயப்பிரியா மட்டும் எடுத்துகிட்டு அன்றைக்கெல்லாம் என்னை காணவே காணாம், நெஞ்சோடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அவங்க. வேற யாருக்கு காவல்துறையெல்லாம் போட்டிங்களா? ஏன்னா போட்டுருணும், நாளை பின்ன நீ பைக் வச்சிருக்கீல்ல, காரியா வட்டி அங்கிட்டு போகவே முடியாது. காவல்துறை அன்பு அதிகாரி ஐயாவுக்கு வணக்கம். அந்த அம்மா வீர தமிழ் அம்மா, இவனை மேலே ஒரு கஞ்சா கேஸ் போடுங்கம்மா. பற்றியெல்லாம் அவங்கள சொல்லும் போது எப்படி நக்கல் பண்ணுறேன் பாருங்கம்மா. ஏன்னா காவல்துறையில் ஆண்கள் எந்த இடத்துலையும் பணிபுரிகிறாங்க, காவல்துறை இருட்டு நேரத்தில் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஆனால் வீரமுள்ள ஒரு வீரமங்கை பெரிய அதிகாரியாக இந்த பகுதிக்கு வந்த அந்த தாயை வணங்குகிறேன். நன்றி, நன்றி. சாங்கு பாட போகிறேன்.
பாடுங்க சார்.
பொன்னாடியை போத்தி எங்களை கௌரவப்படுத்திய மறக்க முடியாத கிராமம் மருதங்குடி கிராமத்துக்கு மீண்டும் மீண்டும் எங்களை வரவைத்த மருதங்குடி வாழக்கூடிய அத்தனை அன்பு உள்ளத்திற்கும் நன்றி, வணக்கம். சுத்து வட்டாரத்திலிருந்து வருகை தந்த அன்பு உறவுகள் அத்தனை பேர்த்துக்கு வணக்கம்.
எத்தனை வாட்டி தான் வணக்கம் சொல்லுவ? பாட்டை பாட வேண்டியதானே.
பாட்டு தான் பாட போறேன்டா, தெரியலடா. ஹலோ.
மருதங்குடி கிராமத்திலே வீற்றிருக்கும் தெய்வம் ஐயா மருதுடைய ஐயனார் ஐயா, ஐயா கேட்ட வரம் தாராரையா மருதுடைய ஐயனாரு கேட்ட வரம் தாராரையா. மருதங்குடி கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வம் ஐயா மருதுடைய ஐயனார் ஐயா, ஐயா கேட்ட வரம் தாராரையா மருதுடைய ஐயனாரு கேட்ட வரம் தாராரையா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா, வெள்ள நல்ல குதிரையா மருதுடைய ஐயனாரு வேட்டைக்குத்தான் புறப்பட்டாரையா. மருதங்குடி கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வம் ஐயா பொல்லாத மருதுடைய ஐயனார் ஐயா, ஐயா கேட்ட வரம் தாராரையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைதான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. வேண்டாத நாளே இல்லையா. மருதுடைய ஐயனாரு தத்துருவமா இருக்கிறார் ஐயா. மருதங்குடி கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வம் ஐயா, பொல்லாத ஐயனார் ஐயா. மருதுடைய ஐயனாரு ஏழ மக்களை காக்கிறார் ஐயா. மருதுடைய ஐயனாரு ஏழ மக்களை காக்கிறார் ஐயா.
நன்றி நன்றி. அனுதினமும் தெய்வத்தை முழுமனசோடு எவன் ஒருத்தன் மனதார வேண்டான்னா அவனுக்கு தெய்வம் காட்சி அளிக்கும். ஆனால் இப்போ எல்லாம் தெய்வத்தை வணங்க நேரம் கிடைக்கிறது இல்லை. 80ல் பைக்கில் போகும்போது தெய்வத்தை பார்த்துட்டு கருப்பு போயிட்டு வரேன்ட்டேன். திருப்பி அந்த கோயிலுக்கு வர மாட்டேன், 108 பின்னாடியே வந்துடும். மட்டக்குன்னு புளிய மரத்தில் முட்டி. இங்கே இருக்கிறதுல எல்லாருமே நாங்கள் தண்ணி அடிக்க மாட்டேன்னு சொல்கிறாள்லாம் கை தூக்குங்கய்யா. நன்றி நன்றி. நீ காப்பு கட்டுனால தூக்குறியா? ஏன்னா நாட்டில் வந்து தண்ணி அடிக்கிறான்னு யார்ட்டையும் கேட்கக்கூடாது. என்ன சரக்கு அடிப்பேன்னு கேட்டு பழகுங்க. அதில் ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கேன்.
Correct questions.
Okay, யாராவது வீட்டுக்கு விருந்தாடி வந்தால் ஜெயிச்சா கேட்பாங்க, மச்சான் சின்ன டீ சாப்பிட்றீங்களா பெரிய டீ சாப்பிட்றீங்களா? சின்ன டீ சாப்பிட்டேன்னா சிம்படுங்காமல் வீட்டுக்கு போயிடுவேன். பெரிய டீ சாப்பிட்டேன்னா பொண்டாட்டிட்ட விளக்கமாக அடி வாங்காமல் போக மாட்டேன். சின்ன டீ பெரிய டீன்ட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எத்தனை கடைகள் லீவ் விட்டாலும் என் தமிழன் கண் கலங்குவதில்லை. டாசுமார கடையை அடைச்சிட்டா மறியல் பண்ணக்கூட தயங்க மாட்டேன்.
ஐயோ நெஞ்சே வெடிச்சிரும்.
உனக்கெல்லாம் வந்து சாராயப்பானை பக்கத்தில் வச்சாலும் பத்தாதடா. அம்புட்டியும் குடிச்சுட்டு மூத்தரம் மோன்ட்டேன்னா 8 லிட்ரு அந்த இடமே குழி வரிச்சு புகையா தள்ளணும். நீ ஏன்டா சாக மாட்டாம வச்சுடுற? அண்ணன்ட்ட பேசலாமாடா? அதனால எல்லாருமே வந்து குடிங்க. என்னடா அவ்வளோ தூரம் மேடைக்கு வந்துட்டு MKR குடிக்க சொல்கிறேன்னு நினைப்பீங்க. குடியார் நான் பார்த்து திருந்தாவிட்டால் குடியே ஒழிக்க முடியாது. நான் அட்வைஸ் பண்ணதுனால திருந்த போறீங்களா? கிடையாது. இப்போ நாடகம் பார்க்க வரும்போதே சில பேர் நினச்சிருப்பிய, ஒரு கோட்டரை போட்டாத்தான் இந்த குளிருக்கு நாடகம் பார்க்க முடியும். ஆனால் சரசரன்னு மத மதன்னு இறங்கிருமே. 2 மணிக்கு மேலே மறுபடியும் பிளாக்கில். ஆனால் பிளாக்கில் எங்கெங்கே சரக்கு விற்கிறாங்கன்னு நம்மளுக்கு தான்ப்பா தெரியும். அதில் என் காலையில் இந்த கை நடுக்கம் பார்த்தீங்கன்னா பூரா பரதநாட்டிய கிளாஸ் போகாமையே கோச்சிங் பண்ணுறேன்.
கப்புலாம் சிந்தி வெறுங்கப்ப நக்கிட்டு போறவங்களா இருக்கேன், பூராத்தையும் கொட்டி போடுவேன். ஏன் அந்த அளவுக்கு விடுற? இந்த உலகத்துல வாழ போற நாள் கொஞ்ச நாள், அது வரைக்கும் நீ ஆரோக்கியமா வாழ். என்னை பார்த்தா தாய்மாரெல்லாம் இங்க இருக்கீங்க, நீங்க இல்லாமல் நாங்கள் இல்லை. உலகத்தில் உள்ள அத்தனை தெய்வத்தையும் நல்லவர் கெட்டவர்கள் பார்த்து பழக செய்தவன் முதல்ல நாங்களை 10 மாசம் சுமந்தெடுத்து பெத்த தாய் தான் முத. தாய்மார்களுக்கு வணங்குகிறேன் ஆத்தா. பட் ஒன் திங், உங்க சுழி சரியில்லையே. வீட்டுக்கார வந்தவனையே வாருங்கள் அத்தான், அமருங்கள், சாப்பிடுங்கள், காப்பி போடவா அப்படின்னு கேட்குறியா? கிடையாது. பூராமே கும்ஃபு கராத்தை அதெல்லாம் கற்றுக்கிட்டு அவன் டோரை லாக் பண்ணவனே அவனை லாக் பண்ணிடுறியே, பறந்து எத்தி இந்த மாதிரி இப்படித்தான் பாதி நேரம் போர் ஏற்றிக்கிட்டு வெளியே படுக்கிற நிலைமை வரும். நாங்கள் போய் யாருக்கு போடணும்? கிராம நிர்வாக அதிகாரி அன்பு ஐயா தலையாரி தானே. மண் ஓட்டலாமா? ஓட்ட முடியாது. பாத்ரூம் ஒன்று பூசணும், எம்சாண்டு வெடிப்புழுகுது. அவர் வீட்டுக்கு அவர் ஓட்ட முடியாது. ஏன்னா ஆனால் மண் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா லாரியில் ஓட்டினாங்க, அப்புறம் டிராக்டரு டாட்டாஜியில் அள்ளினாங்க. அன்னைக்கு ஒரு ஒம்பளை மஞ்சள் பை சுருக்கு பையில் அள்ளிட்டு போது பிடிச்சி விட்டாங்க. சுருக்கு பை அவரு மண் இருந்துச்சு, 2 வருஷம் ஜெயில். சுருக்கு பையில இன்னும் போகிறதுல கணேச பையில கூட அள்ளி போட்டு போக முடியாது பாக்கெட்டில். இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஏன்னு கேளுங்களேன், இந்த ஆற்றுல உள்ள மண்ணை பூரா அள்ளுனதுனால நீர் வளத்தெல்லாம் இன்னைக்கு குறைஞ்சிருச்சு. அதனால இன்னைக்கு எம் சாண்டு கிரிச்சு பிடிச்சி கிரிச்சு அதில் என்னென்னமோ சாண்டு சொல்கிறாங்க, எம் சாண்டு பி சாண்டு. குடும்ப வழக்கமா வீட்டுக்காரம்மா வந்திருக்காப்பா, உலக்க எடுத்தவனை வெதரில் அடிவேன். நான் எவ்வளவு தான் பேசிக்கிட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கேன்.
ஐயோ
ஆனால் எல்லா தவறுகளும் செய்யுங்க செய்யுங்க, எல்லாருமே செய்யுங்க. யாரு திருந்த போறா? சரக்கு பிளாக்கில் ஓட்டக்கூடாதுன்னா எப்படியாவது ஓட்டிவிடுறேன். கணேச கோயிலை விற்கக்கூடாதுன்னா எப்படியாவது வச்சுவிடுறேன். கோடு வேறு கணேச கோயிலெல்லாம் பிச்சிருவாங்க. என்னடா கோடு ஒரு எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்கடா இவங்க வேற. அதனால ஒரு சாங் பாடிக்கிறோம். Hello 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 hello. Thenpandi Rameswaram தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அட தென்பாண்டி ஏ ராமநாடு ஏ ராமேஸ்வரம் அந்த பேக்கரும்பு ஏ கண்டனத்தை என் தங்க மகன் அந்த அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையை உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்கெல்லாம். அட தென்பாண்டி என் ராமநாடு அந்த ராமேஸ்வரம் அந்த பேக்கரும்பு என் கண்டெடுத்த என் தங்க மகன் அந்த அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம். பள்ளி செல்லும் இங்கே உள்ள பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவராயா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா, எங்களை கனவு காண சொன்னாரையா. அட தென்பாண்டி என் ராமநாடு அந்த சத்திரக்குடி அந்த தாண்டி போனா அந்த கோல்கட்டா அந்த ராமநாடு அந்த பாலரங்கி அந்த ராமேஸ்வரம் அவர் சொந்த ஊரா அந்த பேய்க்கரும்பு கண்டெடுத்த தங்க மகன் ஏ தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். விண் மீது கனகேறினார் தமிழக மண் மீது புகழ்ந்துவேனார்.
பின் மீது கணக்கேறினார் தமிழக மண் மீது துகள் கூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் வெறும் உத்தமர தங்கங்கெல்லாம். அட தென்பாண்டி அந்த ராமநாடு ஏ ராமேஸ்வரம் அந்த தமிழ் என்று அட சொல்லக்கூடிய அந்த ஏவுகண அட நாயகனா அந்த அப்துல் கலாம் தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
ஏன்னா அதிக நேரம் ஆயிடுச்சு. பாசத்துக்குரிய ஐயர் பெருந்தகை அவருடைய பணியை செய்தார்கள். அதுக்கப்புறம் இங்கே எல்லா ஊரையும் வரவேற்கணுமாக இது பண்ணாங்க. மைசெட்டு ஓம் பணியை செஞ்ச. ஏன் அப்படியே உட்காந்துருக்க, தெரியாமல் போட்டோம்னு உட்காந்துருக்கியா? நாங்கள் ஏன்டா வந்தோம்னு உட்காந்துருக்கியா? பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கேன். பொம்பளை பிள்ளை வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி உட்காந்துருக்கேன். ஏன்னா க்ரஸ்ஸு பிசுறுலாம் அடிக்க இங்கே. அதனால் அதிக நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா பொம்பளை பிள்ளையை கட்டி பிடிக்கிறதுக்கு அந்த குளிர் காலத்தில் நானாக வர்றது.
நானும் அதை பார்க்கத்தான் அடிக்கடி வர்றது.
நன்றி ப்ரோ. வடக்கே வளநாடு வாழி கொண்ட நாடு.
தெற்கையான் திருநெல்வேலி ஜில்லா வந்த சின்ன பூமி ஆறாம்பள்ளி கோட்டை 7000 பொண்ணு அது தொண்டு நட்ட 30 மலையாளம் அந்த மலையாள சீமைய ஆட்சி செஞ்ச கருப்பு எனக்கு மதுரை நல்ல மாவட்டமா, எனக்கு பக்கத்துல கள்ளிக்குடி வட்டமா, இன்னைக்கு கிளப்புதுடா மருதுடை ஐயனார் உன் குதிரை. மருதங்குடி கிராமத்தில அருள்வாளித்து கொண்டிருக்கு என் சாமி. ஸ்ரீ மருதுருடைய ஐயனார் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு என் சாமி
சாமி சாமி.
இன்றைய தினம் உப்பு சோப்பா காணா.
என்னப்பா உப்பு சொப்புக்குற?
சாரி புரோ. சோபகிருத வருடம் மாசி மாதம் 2ஆம் நாள் 14/2/2024 புதன்கிழமை இரவு சரியாக 10 மணி அளவில் கோயில் மமந்தல சிங்கார கலையரங்கில் மதிப்புக்குரிய கள்ளிக்குடி தெரி காவல்துறை சார்பாய்வாளர் தலைமையிலும் மருதங்குடி கிராம முன்னிலும் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு 4 நாளைக்கு முன்னாடி கும்பாபிஷேகத்துக்கு இந்த நாடகம் வைத்தே ஆக வேண்டும் என்று மருதங்குடி மருதுமணி அண்ணன் எனக்கு 6:30 போல் போனடித்தவன் திருப்பி நான் புதுக்கோட்டை சங்கத்துக்கு போனடிக்கும் போது கணக்கு பிள்ளை ஒன்றுக்கு இருக்க சென்றதால் திருப்பி வந்தவனே உடனே நாடக பாட்டி போட வேண்டும் என்று நாடக பாட்டியை போட்டு திருப்பி மகேந்திரவேன் எஃப்சியே எடுக்காட்டாலும் பரவாயில்லை, நாடக நடிகர் என்று சொன்னால் போலீஸ்காரர் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று விங்க விங்கன் வந்து திருப்பி என்னை காரியவட்டி முக்கு ரோட்டில் காக்க போட்டு நாடக நடிகர் ஊரா இங்கே வந்து அன்னதான சாப்பாடை சாப்பிட்டு திருப்பி நாங்கள் வெக்கு வெக்குன்னு ஜெயப்பிரியா ஊர் சாப்பாடை சாப்பிட மாட்டேன் என்று சொன்ன உடனே ஒரு ஸ்பெஷல் தோசையை வாங்கி கொண்டு மேடையை உள்ளே உட்காந்து பவுடர் போட்டு நடிக்கக்கூடிய நாடகம் அம்பிட்டு போட்டுருக்கடா.
டேய் இதெல்லாமா போட்டிருக்கு?
என்ன
போட்டிருக்கு, வேற கண்டென்ட் கிடைக்கல, இதை பேசி விடுவான். ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நடிபச வேந்த நடிபச மன்னன் உங்கள் அபிமான நட்சத்திரம். புதுக்கோட்டை அருகாமல் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த என அன்பு வாத்தியார் KPA Kalimuthu அவர்கள், நீங்க இரு கூட்டம் இருந்தாலும் இல்லாட்டாலும் தன்னுடைய தொழிலை சரியாக செய்யக்கூடிய ஒரு சிம்ம குரலோன் என அன்பு வாத்தியார் KPA Kalimuthu அவர்கள் வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டார். குயிலினும் இனிமையான கோகிலவாணி கொஞ்சம் மொழி பேசுகிற ரஞ்சிதம். எத்தனை வள்ளிகள் நாடக உலகத்தில் இருந்தாலும் ஒவ்வொரு வள்ளிக்கும் தனி ரசிகர் பட்டம் உண்டு, தனி குரல் வளம் உண்டு, தனி வசனம் உண்டு. ஆனால் வந்திருக்கும் வள்ளி மிக திறமை வாய்ந்தவர்கள். அன்பு சகோதரி துவரங்குறிச்சியை சேர்ந்த எம்ஏ.
எம்ஏவா?
அப்படித்தான் ஒரு ஊரில் எம்ஏன்னு சொன்னேன், ஒரு வயசான வந்துருச்சு, எம்ஏ படித்த உள்ள நல்ல வேலைக்கு போகணும், எதுக்கு நடிக்க வருதுன்றார். அவங்க ஆத்தா இன்சியில் எம்ஏ ரேணுகாதேவி அவர்கள் வள்ளியாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். பாட்டுக்கென்று பிறந்தார், பாட்டுக்கென்றே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு காலத்துல இந்த பகுதியில அஞ்சரை கட்ட ஆறுமுகம், என் சித்தப்பே ராசாக்கூர ஆறுமுகம், உங்க எல்லாத்துக்கும் தெரியும்.
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த ஆறுமுகத்துக்கு காட்டாத.
போதும் போதும் சொல்லி காமிச்சேன். இந்த பகுதியில் ஆறுமுகம் அக்கா சிவரஞ்சனி தக்கம் பார்த்தோன்னா கூட்டம் போயிடும். அப்போ நானும் ஒரு ஆளாக கூட்டத்தில் உட்காந்து பார்த்தவன். இந்த பாட்டுக்காகவே நாடகத்துக்கு போவேன். எனக்கு இந்த கருத்துக்கள் புராணங்கள்லாம் அப்போ தெரியாது, நான் சின்ன ஆள். அந்த பாட்டுக்கு அவர் பாடும்போது மக்கள்லாம் ஆடுவாங்க. அப்படி ஆட்டாதம்மா ஆட்டாத அப்படி ஒரு வெங்கல குரலன். அதுக்கப்புறம் கோதமங்கலம் எங்கள் அண்ணன் முத்துச்சிருப்பி. நன்றி. இன்னைக்கு சூப்பர் சிங்கரில் உங்கள் ஆசீர்வாதத்தோடு இன்னைக்கு எங்கள் அண்ணன் போனார். அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் அந்த இடத்தை நிரப்பி கொண்டு இருக்கிறார். ஆனால் அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாடுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னோன்னா இவன் மேலப்பட்டுலேருந்து இந்த வந்த பையன் பேக்க தூக்கிட்டு வந்துட்டேன். சத்துன்னு ஒரு அடி அடித்தேன். ஏன்டா மேடை நீ என்ன பள்ளிக்கூடம் ஆண்டு உள்ள நினச்சியா வீட்டுக்கு போடான்ட்டேன். இல்லை நானும் பாடுவேன் பாண்டேன். ஆனால் அப்படி சென்ற இடமெல்லாம் அடுத்த ஆண்டு இந்த தம்பி தான் நாரதருக்கு வரணும் என்று சொல்லும் அளவுக்கு பேச்சிலும் சரி பாட்டிலும் சரி எனது அன்பு மகன் மேலப்பட்டை சேர்ந்த கே அஜித்குமார் அவர்கள் நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டு இசைமுரசு பாசத்துக்குரிய அன்பு தம்பி. எத்தனையோ பெட்டிக்காரர்கள் நான் சந்திச்சிருக்கேன், பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் சந்தித்தவன் நான். ஆனால் அவர்கள்லாம் பேசும் பொழுது என்கிட்ட லைட்டாக பயப்படுவாங்க. ஆனால் இவன் கோத்தங்கம்மாலாம் பேசுகிறேன், ரொம்ப அறை வாங்கிட்டு மேற்க விழுந்து காரியாவட்டி வழியாக ஓட போகிறேன். தம்பி, இந்த பகுதி சாதாரண பகுதி கிடையாது. வந்தவர்கள்லாம் வாழ வைத்த பகுதி தான் காரியாவட்டி பகுதி. இந்த பகுதியில் பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் பார்த்தவங்க, கலை சார்ந்த ஊர் இருக்கு, நிறைய கலைஞர்கள் வாழக்கூடிய இந்த புண்ணிய பூமிக்கு நீ வந்திருக்கடா. முட்டை போட்டா மண்டை தரித்திரியம் பிடிச்ச கண்டாளி மனே. என்னடா சொன்னா ஐயா? இவன் பாடுற பாட்டு பிடிச்சிருந்தா நீங்க கைதட்டுங்கய்யா. அப்படி இல்லைன்னா கல்லை கொண்டு கூட அறிங்க. ஆத்தா என் மேலே எப்பயார் போடுங்க. காணா அவங்களும் போயிட்டாங்களோ. ஆறுமணிய கலையரசு பின்பாட்டு இசைமுரசு பாட்டு பிடிச்சாதான் கைதட்டுவா தம்பி. அப்படி கைதட்டினாங்கன்னா குறை நாடகத்துக்கு வாசிச்சுட்டு காலையில் இந்த ஊரில் குளிச்சு விட்டு உனக்கு வந்து துண்டு வந்து சைஸ் சேராது, கோக்கணத்தை கட்டிக்க, மீன் பூராத்தையும் அத்துட்டு போட்டு திருவிழி அவ்வளோ முடிஞ்சு. ஆமாம், காலையில் வந்து சம்பளம் கொடுக்க மாட்டேன். காரியாவட்டி முக்கு ரோட்டில் அந்த டீ கடையில் 4 வளர்ந்த உளுந்த வாங்கி தருவேன். திண்டுக்கிட்டே அப்படியே மெயின்லேயே நட. அந்த மிஷினையும் இந்த கீழே வச்சிருக்க ரெங்குப்பட்டி எப்படி உட்காந்துருக்கேன் பாருவேன். தொக்க எடுத்துட்டு தண்ணி ஊற்றுன உட்காந்துருப்பாங்க. வந்தா நக்கல் பண்றான்டா என்னைய. அன்பு தம்பி காவேரி நகர் TR Manikandan அவர்கள் 6 மணிய பின்பாடல். நீ பாடு கைதட்டு வாங்க அண்ணன் உள்ள போய் டென்ஷன் ஆக்கிது. பாடுறா 6 மணி என்னடா அரடா பாடுறா.
ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோட்ட பார்த்தாலே சேத்தனக்கே தோணும் நான் செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓய் செத்தாலும் என்ன பொத்த வேணும். ஆத்தா ஒன்றேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒன்றேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோட்ட பார்த்தால சேத்தனக்க தோணும் நான் செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும். இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினது பொஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினது பொஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே. வெறுந்தர விரி போலதான் படுத்து கிடந்ததும் பொஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே. இரைச்சல காயும் போது வானமெல்லாம் தெரியும், இத்து போன சேலைக்கு இன்னும் சோகக்கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இருக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். அத்தா உன் வேலை அந்த ஆகாயத்தை போல, அத்தா உன் வேலை அந்த ஆகாயத்தை போல.